வணக்கம் அன்பு நண்பர்களே. பரபரப்பான அரசியல் சூழல், மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய தேர்தல் முடிவுகள் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பாஜக ஒரு மாபெரும் வெற்றி பெற்றிருக்காங்க. காங்கிரஸ் முகாம் இதை எப்படி பார்க்குது என்பது உட்பட பல்வேறு வகையான கேள்விகளோட தான் இன்னைக்கு நெல்லை தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், பார்த்துருப்பீங்க அரசியல் களம், அரசியல் ரொம்பவே விறுவிறுப்பாக மகாராஷ்டிரா மாநில தேர்தல் முடிவுகள் எதிர்பார்த்துச்சா சார் காங்கிரஸ் இவ்வளோ பெரிய தோல்வி, பெரும் பின்னடைவு?
இவ்வளவு பின்னடைவை நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. நானும் மகாராஷ்டிராவுக்கு சென்றிருந்தேன். அங்கே பாரதிய ஜனதாவிற்கு இது கிடைத்த வெற்றி என்று நான் சொல்ல மாட்டேன். கடந்த மூன்று மாதத்தில் எப்படி தமிழகத்தில் தாய்மார்களுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தார்களோ, அதே வரைமுறையை மகாராஷ்டிரா அரசு கடந்த மூன்று முறை மூன்று மாதத்திற்கு முன்னால் அறிமுகப்படுத்தி தாய்மார்களுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்க ஆரம்பித்தார்கள். அதோடு தேர்தல் நேரத்தில் வந்த தீபாவளிக்கு அவர்கள் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தார்கள். ஸோ இந்த தேர்தல் நேரத்தில் தேர்தலுக்கு முன்னால் நானூ நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் அவருடைய வங்கி கணக்கு சென்றது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் கட்சியும் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் மாதந்தோறும் மூவாயிரம் ரூபாய் கொடுப்பதாக வாக்குறுதி அளித்திருந்தார்கள். ஆனால் தேர்தல் நேரத்தில் அவருடைய வங்கி கணக்கில் பணம் வந்ததால் பெண்களுடைய வாக்கு நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வரவில்லை என்பதுதான் உண்மை.
பெண்களோட வாக்கு சதவீதமே கூடியிருக்கே சார். அந்த மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாக்கு சதவீதமே கூடியிருக்கு பெண்கள்.
அதற்கு காரணம் இதுதான். ஆ காரணம் இதுதான், வாக்களிக்காத பெண்களும் அங்கே வந்தார்கள்.
ஓகே, இதில் இன்னொரு இன்னொரு வகையான மிக முக்கியமான அம்சம் இதுக்குள்ளே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு சார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதிமூன்று சீட்டு எடுத்திருக்கீங்க, பாஜக வரை எட்டு சீட்டு தான் எடுத்திருக்காங்க. அது அப்படியே ஒரு ஆறு மாசத்துல ஒரு பெரிய மாற்றம்.
இல்லை, ஆறு மாதம் இல்லை, இந்த மூணு மாதத்தில் மாறின மாற்றம் தான் அது.
ஆ
கட்சி அரசியலுக்காக அது மாறவில்லை, வெறும் இந்த பணத்திற்காக மட்டும்தான் மாறியதே தவிர.
இல்லை, அப்போ மக்கள் வந்து இப்போ காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறீங்க சார், நீங்கள் மூவாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொன்னதை மக்கள் ஏன் நம்பலை? அப்போ காங்கிரஸ்
இல்லை, அந்த நேரத்தில் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கையில் வந்துட்டுல, கையில் கிடச்சோன்னே போட்டாங்க.
இல்லை, அப்போ நம்ம இதை இப்படியும்
அதுக்காக காங்கிரஸ் கட்சியினுடைய பின்னடைவு என்று அதை ஏற்றுக்கொள்ள முழுவதாக நான் இல்லை.
இல்லை, ஒருவேளை அப்போ பாஜக தொடர்ந்து ஒரு விஷயத்தை காங்கிரஸோட வெற்றிக்கு சொல்லிட்டு இருந்தாங்க, மகளிருக்கெல்லாம் ஒரு லட்ச ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க, அதனால தான் அவங்களால ஜெயிக்க முடிஞ்சிச்சு பார்லிமெண்ட்ல அப்படின்னாங்க. ஒருவேளை இப்போ இன்னைக்கு இனிமேல் இருக்க கலாச்சாரத்தில் மக்களுக்கு பணம் கொடுத்தாதான் ஓட்டு அப்படிங்கக்கூடிய கல்ச்சர் வந்துருச்சா?
மக்களுக்கு பணம் கொடுப்பது வேறு, இது மக்களுடைய திட்டங்களுக்கு உரிமையாக கொடுக்கிறோம்.
உரிமை தொகை. ஓகே,
வாக்குக்கு பணம் கொடுத்து வாங்குவது வேறு, அது பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் அதை செய்ய முடியாது. காங்கிரஸ் அவ்வளவு பணக்கார கட்சியும் அல்ல, அந்த முறைகளை கையாள்வதும் இல்லை. இது மக்களுக்கான உரிமை தொகையாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும், பெண்களுடைய முன்னேற்றத்திற்காக கொடுக்க வேண்டும் என்பதை காங்கிரஸ் கட்சி முன்னெடுத்து செய்து வருகிறது. குறிப்பாக அன்னை சோனியா காந்தி அவர்கள் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு மிக முக்கியமான பங்காற்றியவர்கள். காங்கிரஸ் கட்சி தான் முப்பத்தி மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை கொண்டு வந்த கட்சி.
ஆனா அந்த மசோதாவை நிறைவேற்றினது பாஜக. அதை நம்ம அதை நீங்க லாவகமா அதை மறைக்கிறீங்க.
பட் கொண்டு வந்தனால தானே நிறைய கொண்டு வந்தனால தானே நிறைவேற்ற முடிஞ்சது. கொண்டு வந்தது காங்கிரஸ்.
ஓகே,
அதோட தாய்மார்கள் வந்து சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லாத நேரத்தில் தான் அன்னை சோனியா காந்தியுடைய திட்டத்தின்படி நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், அது ஒரு இந்தியா முழுவதும் அருமையான திட்டம், யாராலும் கொண்டு வர முடியாத ஒரு திட்டம். சோனியா காந்தியுடைய ஆலோசனையின் பேரில் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தபோது மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் நூறு நாள் முந்நூறு ரூபாய் சம்பளத்தை கொடுத்து இந்த திட்டத்தை கொடுத்தார்கள். அதன் பிறகு அதை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தினார்கள். இன்றைய தினம் மோடி அரசு வந்த பிறகு அந்த திட்டத்தை கிடப்பிலே போட்டு விட்டார்கள். எனவே பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கின்ற ஒரு இயக்கம் காங்கிரஸ். ஆனால் மகாராஷ்டிராவில்
ஆனால் அது ஏன் சார் களத்தில் ஏன் ரியாக்ட் ஆக மாட்டுது சார்? நீங்கள் இவ்வளோ சொல்கிறீங்க மகளிருக்கு வந்து நிறைய செஞ்சுருக்கோம், மகளிர் மசோதாவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் குறிப்பிட்டதை போல் அந்த நூறு நாள் வேலை திட்டமாக இருக்கலாம். ஆனால் கள நிலவரம் வேற ஒன்றால இருக்குது.
கள நிலவரம் நீங்கள் பழைய பாராளுமன்ற தேர்தலை எடுத்துக்கொள்ளுங்கள், நாற்பத்தைந்து சீட்டிலேருந்து நூறு சீட்டினை வந்திருக்கோம்.
தேர்தல் முடிவுகளை பார்க்குறது. ஆனால் மோடிக்கு ஒரு பதிலை தான் நான் சொல்ல வேண்டியிருக்கு. நூற்றுக்கு நூறு எடுக்கலை, ஐநூற்றி நாற்பத்தி மூணுக்கு நூறு எடுத்திருக்கீங்க.
இருக்கட்டும், நான் சொல்கிறது நாற்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு, ஸோ நூறு சதவீதத்திற்கு மேல் வளர்ச்சி, அதற்காக சொன்னேன்.
டபுள் மடங்கான வளர்ச்சியை பார்க்குறோம்
டபுள் மடங்கான வளர்ச்சி, அது சாதாரண விஷயம் அல்ல. அது rahulgandhiயினுடைய கடுமையான முயற்சி, அவருடைய பாத யாத்திரை, இவைகளெல்லாம் மக்கள் மத்தியில் அது ஈர்ப்பு சக்தியை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. பாரதிய ஜனதா கட்சி கையாளுகின்ற தேர்தல் உக்தியை காங்கிரஸ் கட்சி கையாளுவதில்லை. தேர்தல் உக்தி என்பது வேறு, மக்களுக்கு தொண்டாற்றுவதும் மக்களுடைய நலனில் அக்கறை காட்டுவதும் வேறு. இந்த இறுதியாக சொன்ன ரெண்டையும் காங்கிரஸ் கட்சி செய்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக மக்கள் அதை புரிந்து கொள்வார்கள். எதிர்காலங்களில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய ஆட்சி அமைக்கும். rahulgandhi, Priyanka Gandhi, வயநாட்டில் பாருங்கள், பிரியங்கா காந்தி எவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றார்கள். எனவே மக்கள் மத்தியில் காங்கிரஸ் மீது ஈர்ப்பு இருக்கிறது, செய்த பணிகள் இருக்கிறது. மகாராஷ்டிராவில் மூன்று மாதத்தில் கிடைத்த கிடைத்த பணத்தினுடைய விளைவுதான் இதற்கு காரணம்.
சார். ரொம்ப முக்கியமாக அதானி விவகாரம் இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்திய அரசியலை தாண்டி அமெரிக்கா வரைக்கும் பேசக்கூடிய மிக முக்கியமான அம்சமாக மாறி இருக்கு. அந்த அதானி விவகாரத்தை காங்கிரஸ் டீல் பண்ணுறீங்க. ஆனால் அந்த அதானி விவகாரத்தில் தமிழ்நாடு நம்ம மின்சார வாரியத்தோடு போட்ட ஒரு சில விஷயங்களும் சர்ச்சையாகுது. காங்கிரஸ் வந்து அதே திமுகவோட கூட்டணிக்குள்ள இருக்கிறனால tamilnaducongress அதை பேச ரொம்ப தயக்கம் ஏற்படுதா?
இல்லை இல்லை, காங்கிரஸ் கட்சி தயக்கம் ஏற்படுத்துவதில்லை. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி வெளிப்படையாக சொல்லி வருகிறது. இந்த அதானிக்கு இப்போ ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனையை பார்த்திருப்பீர்கள். வெளிநாட்டில் அமெரிக்காவில் கூட வழக்கு தாக்கல் செய்கின்ற அளவிற்கு செய்ததன் மூலம் இன்றைக்கு மோடி அரசு எல்ஐசியினுடைய பணத்தை அதானியிடத்திலே பங்கு பணத்தை போட்டார்கள். எல்ஐசி பங்கு சந்தை பன்னிரெண்டு சதவீதம் குறைந்திருக்கின்றது. எல்ஐசியில் போட்ட பணமே இன்றைக்கு மக்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு பயம். எல்ஐசி ஆரம்பித்தது நேரு. எவ்வளோ பெரிய திட்டத்தில் எவ்வளோ ஒரு ஒரு விஷனரியாக இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். அது கூட இன்றைய தினம் எல்ஐசி சரிந்து போயிடுமோ, கட்டிய பணம் திரும்பி கிடைக்குமோ என்கின்ற பயத்தை இன்றைய தினம் அதானி மூலமாக ஏற்பட்டிருக்கு என்று சொன்னால் அதை செய்தது பாரதிய அரசு.
தமிழ்நாட்டினுடைய ஒப்பந்தத்தை பொறுத்தவரையில் அதை சரியான முறையில் படித்து ஏற்கனவே அமைச்சர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். எங்களுக்கு தெரியாது, இல்லை இல்லை எங்களுக்கு அது உண்மையாங்கிறத விசாரித்து உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக எதிர்ப்பு தெரிவிப்போம்.
மறுப்பு தெரிவிச்சதுனால காங்கிரஸ் விட்டுட்டீங்க தமிழ்நாட்டில். ம்.
இவ் உடனடியாக தமிழக அரசு மறுப்பு தெரிவிச்சிருக்கு. அதனால் அதில் ஒப்பந்தம் இருக்கா இல்லையா எங்களை பார்க்காம நாங்கள் ஒரு பதிலை சொல்ல முடியாமல் இருக்கோம். அதை கண்டிப்பாக பண்ணியிருந்தால் நாங்கள் அதற்கு கண்டிப்பாக கண்டனம் தெரிவிப்போம்.
ராபர்ட் புரூஸ் சார் ஒரு வழக்கறிஞரும் கூட. தமிழ்நாட்டில் பார்க்குறோம் அண்மை காலமாக வழக்கறிஞர்கள் கொலை, நம்ம kanyakumari மாவட்டமாக இருக்கலாம், இப்போ ஒரு கோர்ட்டுக்குள்ளே போய் வழக்கறிஞர் கொலையாக இருக்கலாம், அல்லது ஒரு அரசு மருத்துவமனையில் ஒரு மருத்துவரை கொலை முயற்சி பண்ணுற சம்பவமாக இருக்கலாம், பள்ளிக்கூடத்தில் நடக்கிற கத்தி குத்து கொலை சம்பவமாக இருக்கலாம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு இவ்வளோ மோசமாக சீரழிஞ்சிருக்கா? அல்லது எதிர்க்கட்சிகள் சொல்கிற மாதிரி அது வெறும் வதந்தியாக எதிர்க்கட்சிகள் சும்மா சொல்கிறாங்களா? அது எப்படி புரிஞ்சுக்கிறது? காங்கிரஸ் ரொம்ப அமைதியாகவே இருக்கு.
ஆங்காங்கே ஒவ்வொரு கொலைகள் நடைபெறுவதால் சட்டம் ஒழுங்கு சீரழிந்து விட்டது என்று ஒட்டுமொத்தமாக ஒரு அரசை குறை சொல்ல முடியாது. அது திமுக அரசு என்பதால் நாங்கள் குறை சொல்லவில்லை என்பது தவறான கருத்து. ஆங்காங்கே ஒரு சம்பவங்கள் நடைபெறுகிறது.
இதுக்குள்ளே நான் இன்னொரு கேள்வி, நான் குறுக்கிட தான் செய்கிறேன்.
ஓகே ஓகே
இருந்தாலும் கள்ளச்சாராய மரணம் நம்ம தமிழ்நாட்டை உழுக்கிறப்ப விடுதலை சிறுத்தைகள் உங்கள் கூட்டணிக்குள்ளே தான் இருக்காங்க, அவங்க கூட போராடுறாங்க. ஆனால் காங்கிரஸ் வந்து ஒரு போராட்டமே இல்லை. இப்போ கூட நீங்கள் வந்து திமுக இது ஒரு ஒரு சம்பவம் தான், இதை வச்சு நம்ம விமர்சிக்க முடியாதுன்னு சொல்கிறோம். இது காங்கிரஸோட வளர்ச்சியை கெடுத்துறாதா இந்த மாதிரி கூட்டணிக்காக நம்ம விட்டு கொடுத்து போகிறது?
கூட்டணிக்காக விட்டு கொடுத்து போனால் எந்த கட்சிக்கும் வளர்ச்சி பாதிக்கும், அது உண்மையான கருத்து.
ம்
ஆனால் கூட்டணிக்காக நாங்கள் ஒன்றையும் விட்டு கொடுக்கவில்லை,
ம் ம்
புரியுதில்ல? கூட்டணிக்காக விட்டு கொடுத்தால் கட்சியுடைய வளர்ச்சி பாதிக்கும். ஆனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் கூட்டணிக்காக எதுவும் விட்டு கொடுப்பதாக இல்லை. இங்கே கோவையிலே ஆசிரியரை கத்தி குத்து வந்தவுடன் tamilnaducongress கமிட்டி தலைவர் திரு மதிப்புக்குரிய செல்வ பெருந்தகை அவர்கள் முதன் முதலாக அறிக்கை வெளியிட்டவர் அவர்தான்.
ம் ஓ
அதே போன்று இந்த டாக்டருடைய பிரச்சனை வந்தவுடன் அறிக்கை வெளியிட்டார். அது விவாத பொருளாகிவிட்டது, உங்களுக்கு தெரியாதல்ல.
ம்
அந்த கைது செய்யப்பட்டவர் சொல்லுவதை பார்க்கின்ற போது யாருக்காக பேசுவது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஆமாம் ஆமாம். ம்
அவருடைய அம்மாவுடைய உணர்வை அவர் வெளிப்படுத்துகின்றார்.
ம் ம்
ஆனால் இவ்வளவு பெரிய கொடுமையான செயலை செய்திருக்கக்கூடாது என்பது உண்மை.
ம்
ஆனால் ரெண்டு பக்கமும் அது விவாத பொருளாகி அதனுடைய தன்மை வந்து குறைந்து போய்விட்டது.
ஆமாம்.
ஆசிரியருடையது வேறு விதமான ஒன்று. எனவே ஆங்காங்கே ஒவ்வொரு கொலைகள் நடைபெறுகிறது என்பதற்காக சட்ட ஒழுங்கு சீரழிந்து விட்டது என்று தமிழ்நாட்டில் தான் சொல்கிறேன்.
நான் ஆங்காங்கே நடந்தாலும் எல்லாமே தமிழ்நாட்டில் தானே நடக்குது. ஆ ஆமாம்.
தமிழ்நாட்டில் ஆங்காங்கே ஒன்று நடக்கிறதுனால சட்ட ஒழுங்கு சீரழிந்ததாக சொல்ல முடியாது.
இல்லை மற்ற மாநிலங்கள் இப்போ நம்ம கேரளாவோட ஒப்பிட்டாலோ வேறு மா
ஆனால் நீங்கள் ஒவ்வொரு வருஷம் உள்ள கொலைகளை எடுத்து பார்த்தா கொலையுடைய எண்ணிக்கை குறைந்து வருகிறது.
ஓ ஓ
வருஷ வருஷம் கொலையுடைய எண்ணிக்கை, கிரைம் ரிப்போர்ட் குறையுது.
கிரைம் ரிப்போர்ட் குறையுதுங்கிறீங்க. ஓகே. ஆ ம் ம்
மர்டர் வந்து ஒவ்வொரு வருஷம் வருஷம் குறைஞ்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டில். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், ஜாதி ஜாதி கொலை
இல்லை ஆனால் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, ஆனால் இல்லை சார் நீங்கள் இப்படி ஒரு புள்ளிவரம் சொல்கிறீங்க, ஆனால் ஒரு பெரிய அரசியல் கட்சியினுடைய தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கே கொலை செய்யப்படுறாரு. நீங்கள் சொல்கிற புள்ளிவரத்துலேருந்து இது வேறு மாதிரியால இருக்கு.
இல்லை இல்லை ஆம்ஸ்ட்ராங்கிறது ஒரு தனிநபர், கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் கொலைக்குடைய எண்ணிக்கை நான் சொல்கிறேன்.
ம் ம் Okay, number of கேசஸில் சொல்கிறீங்க.
Number of murder cases reported in Tamil Nadu வந்து very less.
Okay okay
Year by year is is coming down.
Okay.
அதுதான் என்னுடைய ஆர்குமெண்ட்.
ம்.
இவைகளெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். அதில் எனக்கு மாற்று கருத்தும் இல்லை. ஆம்ஸ்ட்ராங் கொலையாக இருந்தாலும் சரி, ஆசிரியர் கொலையாக இருந்தாலும் சரி, மருத்துவரை தாக்கியதாக இருந்தாலும் சரி, வழக்கறிஞர் கொலையாக வழ வழக்கறிஞர் துறையாக வழக்கறிஞர் கொலையாக இருந்தாலும் சரி, வன்மையாக கண்டிக்கிறோம்.
ஏன்னா இது எல்லாமே முதல்வரோட துறையில் வருது, அதனால தான் நம்ம இந்த கேள்வியை கேட்குறது. ம்
இவைகள் தவிர்க்கப்பட வேண்டும். இன்னும் இந்த கொலைகள் ரேஷியோ குறையணும். ஏன்னா ஒரு இப்போ இந்த கொலைகளெல்லாம் அதான் நான் சொன்னேன், அந்த சட்டம் ஒழுங்குக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து கொலை எப்போ நடக்கும்னா ஜாதி மோதல், மத மோதல், அது அரசு அரசியல் இல்லை அரசியல் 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 மோதல், இதில் ஒரு கொலை நடக்குன்னா அது வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி சரி.
ம் ம் இல்லை, அதுவும் கூட தமிழ்நாட்டில் நடக்குதுல்ல. வேங்கை வயல் சம்பவத்துக்கு இன்ன வரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்க முடியும். ம் ம்
இது ஆங்காங்கே ஒரு இண்டிவிஜுவல் கேஸு, ஒவ்வொரு கேஸுக்கும் பின்னால் ஒரு பின்னணி இருக்குது.
தனி மனித காரணங்கள்.
ஆ தனிமனித காரணங்கள், அதுதான் அது காரணம்.
ஓகே சார், இப்போது ரொம்ப குறிப்பாக மிக முக்கியமாக vijay அரசியல் களத்துக்குள்ளே வந்திருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி வரைக்கும் கர்ம வீரர் காமராஜருடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் இருந்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காரு. சத்துணவு, மதிய உணவு திட்டமாக இருக்கலாம், ஏராளமான அரசு பள்ளிக்கூடங்களை திறந்ததாக இருக்கலாம். அவ்வளோ பண்ணவரையே ஒரு சினிமா மோகம் ஆட்சி கவுக்குது. கிட்டத்தட்ட அதிலிருந்து நம்ம ஒரு அறுபது ஆண்டுகளாக காங்கிரஸால் எந்த நகர்வுமே ஒரு மாநிலத்தில் கூட்டணி ஆட்சிக்குள்ளேயோ ஒரு தனி ஆட்சியோ சாத்தியமே இல்லாமல் இருக்குது. vijay அரசியலுக்குள்ளே வர்றாரு, காங்கிரஸ் கட்சியை பாதிக்குமா? அதை எப்படி பார்க்குறீங்க?
vijay அரசியல் எந்த காரணம் கொண்டும் காங்கிரஸ் கட்சியை பாதிக்காது. காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள் கொள்கை பிடிப்போடு இருக்கிறார்கள். நீங்களே குறிப்பிட்டதை போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னால் இல்லை திருமாலை வீழ்த்துச்சு, அறுபத்தேழுக்கு பின்னால் நாங்கள் ஆட்சிக்கு வரவில்லை.
இல்லை, அது ஒரு சினிமா தானே உங்களை வீழ்த்துச்சு.
உடனடியாக ஆட்சிக்கு வர முடியும் என்றும் நாங்கள் கனவு காணவில்லை. அப்படி இருந்தும் காங்கிரஸ் கட்சியில் இருப்பவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னார் ஒரு விஜய்க்காக ஒருத்தரும் போக மாட்டார். மற்ற கட்சிகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்காரர்களை தவிர மீதி கட்சிக்காரர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்றைக்கு ஒரு கட்சி நாளைக்கு ஒரு கட்சி மாறிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட கட்சிகளிலிருந்து அங்கே போவதற்கு ஆட்கள் இருக்குமே தவிர காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு சதவீதம் கூட ஓட்டு வங்கி விஜயால் சரியாது என்பது.
ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி ஒரு மைனாரிட்டி ஆட்சி நடத்தினாங்க, பெரும்பான்மை ஆட்சி இல்லை. அப்போ வந்து காங்கிரஸ்லாம் பெரிய சப்போர்ட் பண்ணிங்க, அதனால தான் அந்த திமுக ஆட்சி தொடர்ந்துச்சு. அந்த நேரத்தில் கூட உங்களுக்கு கூட்டு மந்திரி சபையில் இடம் தரல, ஏன்னா உங்கள் தனி மெஜாரிட்டியை வராத சூழலையும் இடம் தரல. இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் உங்களோட சிறிய கட்சிகளாக இன்றைக்கி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கூட ஆட்சி அதிகாரத்தில் பங்குதாங்கன்னு கேட்டாங்க. காங்கிரஸ் என்னைக்கு சார் வளரப்போகுது? இன்னுமே அந்த குரல் கூட வரலையே உங்ககிட்ட இருந்து.
இந்த காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் இது ஒரு சாதாரண நதி அல்ல, இது ஒரு சமுத்திரம். இதனுடைய இதை போன்ற கொள்கை முடிவு எடுப்பது தலைமை தான், மத்திய தலைமை. திருமாவளவன் சொல்கிறீங்க, திருமாவளவன் தான் தலைவர், அவரே ஒரு முடிவெடுத்து அறிவிக்க முடியும். இங்கே மாநில தலைவர் கூட அவராக ஒரு முடிவெடுத்து கொள்கை முடிவுகளை அறிவிக்க முடியாது. அதுதான் இந்த அமைப்பு, தேசிய கட்சியுடைய அமைப்பு. எனவே இதை போன்ற முடிவுகளை மத்திய தலைமை தான் அந்த முடிவை எடுத்து அறிவிப்பார்கள்.
சார், தமிழ்நாட்டில் பாஜக நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க மட்டுமே பதினோரு சதவீத ஓட்டை எடுத்துட்டாங்க. ஒருவேளை தேசிய கட்சிகளுக்கான இடத்தை இதுவரை காங்கிரஸ் மட்டுமே வச்சிருந்த இடத்தை பாஜக பகிர்ந்துருச்சு அப்படிங்கிறதா இதை புரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக அப்படி புகுந்துட முடியாது. ஏன்னா இந்த பதினோரு சதவீத வாக்குகள் ஒரு குறிப்பிட்ட சில இடங்களில் தான் அவங்களுக்கு வாக்கு வங்கி இருக்குது.
கடந்த சட்டமன்ற தேர்தலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிமுக bjp சேர்ந்து நின்று நாலு தொகுதி வந்தது. இந்த இடம் bjp தனியாக நின்னா ஒரு சீட் வருமா? அதனால் அவங்களுடைய வாக்கு வங்கி வளர்ச்சி என்பதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தமிழ்நாட்டில் தேசிய கட்சியில் காங்கிரஸ் கட்சி தான் முதன்மையான கட்சி.
இல்லை, மூணாவது இடத்தை இப்போ அவங்க காட்டியிருக்காங்களா? அஸ் பர் ரிப்போர்ட்டாக நமக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பார்லிமெண்ட் ரிசல்ட்டில் திமுக அதிமுக அடுத்து பெரிய கட்சிங்கிற இடத்துல பாஜக பதினோரு சதவீதம் காட்டியிருக்காங்களா? அது அச்சுறுத்தலா இல்லையா காங்கிரஸ்?
அதை நாங்கள் அச்சுறுத்தலாக எடுக்கவில்லை, எடுத்துக்கொள்ளவில்லை. அந்த தேர்தலில் அவர்கள் வாக்களித்தார்களே தவிர பாஜகவினுடைய வளர்ச்சி அந்த அளவுக்கு இல்லை என்பதுதான் என்னுடைய கணிப்பு.
அண்ணாமலை வெளிநாட்டிலிருந்து வந்த உடனே சார் மீண்டும் என் மண் என் மக்கள் யாத்திரை போகிறதா சொல்கிறாங்க. காங்கிரஸ், tamilnaducongress புத்துயிர் பெறதுக்கு ஏதாவது செயல் திட்டங்கள் வகுத்திருக்கா tamilnaducongress?
காங்கிரஸ் ஏராளமான செயல் திட்டங்களை வைத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக ராஜீவ்காந்தி அவருடைய rahulgandhi அவருடைய வழிநடத்தல் பேரில் இப்போது கிராமந்தோறும் காங்கிரஸ் என்கிற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு மாநில தலைவரே பல கிராமங்களை விசிட் செய்து கடந்த மாதம் அதை சேலத்தில் ஆரம்பித்து வைத்தார்கள்.
ஓகே.
இரண்டு நாட்களுக்கு முன்னால் தென்காசி மாவட்டத்தில் அதை நானும் சென்றிருந்தேன், செய்தோம். இனிமேல் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கிராமங்களிலும் கிராம காங்கிரஸ் கமிட்டி அமைக்கப் போகிறோம். எனவே சென்னையிலோ அல்லது டெல்லியிலோ இருந்து அரசியல் செய்யாமல் கிராமந்தோறும் காங்கிரஸ் இருக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய திட்டம் இது rahulgandhiயால் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம். எனவே தமிழ்நாட்டில் எல்லா கிராமங்களிலும் சென்று கிராம காங்கிரஸ் கமிட்டி, அதாவது ஒரு தலைவர், கிராமத்திற்கு ஒரு தலைவர், ஒரு துணைத் தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், பதினைந்து நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு இருபது பேர் கொண்ட அமைப்பு அனைத்து கிராமங்களிலும் செயல்படுத்தப் போகின்றோம். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரையிலும் ஓட்டு வங்கி தாராளமாக இருக்கிறது. ஆனால் அமைப்பு ரீதியாக சற்று தொய்வு இருக்கிறது.
இயக்கத்தை வலுப்படுத்தணும்
அதை சரி செய்வதற்கு இந்த கிராம கமிட்டியை டிசம்பர் மாதத்தில் செய்து முடித்து அன்னை சோனியா காந்தியினுடைய பிறந்த நாளில் அதனுடைய அத்தனை கிராமங்களிலும் கிராம கமிட்டி அமைக்க வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய திட்டத்தை செய்கிறோம். அந்த திட்டத்தில் காங்கிரஸ் கட்சி மிகப்பெரிய வலுப்பெறும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
சார். மிக முக்கியமான ஒரு புள்ளிக்குள்ளே இப்போ வந்தீங்க சார். அதாவது நாடு விடுதலைக்கே பாடுபட்ட கட்சி காங்கிரஸ் கட்சி. நாடு விடுதலை அடைந்து ஒரு எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்துட்டோம். இன்னுமே கிராமங்களில் காங்கிரஸ் இல்லையா? அப்போ அது எதுக்காக நமக்கு அந்த தேவை வருது?
இல்லை, அதான் சொல்கிறேன், கிராமங்களில் வந்து காங்கிரஸ் வந்து நிறைய இருக்குது, வாக்காளர்கள் இருக்காங்க. அமைப்பு ரீதியாக நாங்கள் பின்தங்கி இருக்கோம்.
ஓகே ஓகே.
அந்த அமைப்பை இன்னைக்கு திருப்பி கொண்டு போகிறோம்.
திராவிட கட்சிகளுக்கு இணையா தமிழ்நாட்டில் கட்டமைப்பு.
இணையா இல்லை, கட்டமைப்பு இல்லை. திராவிட கட்சிகளுக்கு அமை இணையாக கட்டமைப்பு இல்லை, அதுக்கு இணையாக வாக்கு வங்கி இருக்குது.
ஓகே ஓகே. ம் ம்.
நீங்கள் எந்த ஊரில் நீங்கள் போனாலும் பெரியவங்கள்ட்ட போனால் யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னா காங்கிரஸ் ஓட்டு போடுவாங்க. அதனால தான் எந்த எல்லா கட்சியும் கூட்டணி காங்கிரஸ் அணுகுது. அது காரணமே அதுதான்.
ஆனா ஏன் காங்கிரஸ் ஏன் தனிச்சு ஒரு அணி அமைக்க முடியல தமிழ்நாட்டில்?
அமைப்பை வச்சு அமைப்பு அமைப்பை வச்சு அமைப்பை வச்சு காங்கிரஸ் அணுகலை.
ம்.
காங்கிரஸுக்கு இந்த வாக்கு வங்கி தமிழ்நாட்டில் மிக வலுவாக இருப்பதால் தான் காங்கிரஸ் கட்சியை கூட்டணிகள் வந்து அணுகி கொண்டிருக்கிறது.
சார், தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சி மீண்டும் என்னைக்காவது சாத்தியமா? இப்போ நீங்க சொல்லிட்டீங்க தேசிய தலைமை தான் முடிவெடுக்குங்கிறதெல்லாம் சொல்லிட்டீங்க.
நிச்சயமாக தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும். இந்த கட்டமைப்புகளை உருவாக்கி நீங்கள் வந்து vijay மட்டும் சொல்கிறீங்க, ஏன்னா பாக்கியராஜ் கட்சி ஆரம்பித்தார், விஜயகாந்த் கட்சி ஆரம்பித்தார்.
இல்லை, ஏன்னா இப்போ vijay வந்துட்டாரு, நிறைய பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. இல்ல நீங்க தோல்வி அடைஞ்சவங்களே எடுத்துக்கிறீங்க, எம்ஜிஆர் வெற்றி அடைஞ்சவர் இருக்காரு.
இல்லை சொல்கிறேன் சொல்கிறேன் இதெல்லாம் எடுத்துட்டாங்க. எம்ஜிஆருக்கு வெற்றி என்பது கருணாநிதிக்கு எம்ஜிஆருக்குள்ள போட்டி, காங்கிரஸில் உள்ள போட்டி இல்லை.
ம் ம் ம்
அதனால் இதெல்லாம் அப்படி இல்லை, வந்து எல்லாருமே தோல்வி.
ம்
அதனால் vijay தோப்பார் ஜெயிப்பாருங்கிறத நான் சொல்ல விரும்பல.
ம்
அவர் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
ம்
அதே நேரத்தில் அங்கே இருக்க மக்கள் நீங்கள் பார்த்தீங்க கூட்டத்தை, பதினெட்டு வயசு ஆகும்போது அவங்க யாருக்கு ஓட்டு போடுறாங்கன்னு தெரியாது, அந்த கூட்டம் தாங்க, புரியுது இல்லை?
ம் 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 ம்
அதனால் vijay கட்சி ஆரம்பிக்கலை, ஒன்றும் தவறில்லை.
சார், கொள்கை அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒரு கட்டமைப்புக்கான ஸ்பேஸ் இருக்கா சார்? காங்கிரஸில் இப்போ ஒரு மதசார்பற்றதை பேசுகிறீங்க. நான் என்ன பார்க்குறேன்னா, இன்றைக்கி மதசார்பற்ற அப்படிங்கக்கூடிய புள்ளியில் சிறுபான்மையினரை தாண்டி பெரும்பான்மையினரை இணைக்கிறதுலேயே காங்கிரஸ் ரொம்ப பின்னடைவாக இருக்குது. ஒரு ஒரு கிறிஸ்டினையோ முஸ்லீமையோ உள்ளே கொண்டு வர அளவுக்கு இந்துக்களை வாக்கு வங்கியை பா காங்கிரஸ் கொண்டு வரதில் நிறைய பின்னடைவை ஒரு ஜேர்னலிஸ்டாக நான் உருவாங்க அப்படி இருக்கா?
இல்லை இல்லை அப்படி இல்லை. ஏன்னா வெறும் கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு மட்டும் காங்கிரஸ் வாங்கலை.
ஆ ஆ ம் ம்
அதுக்கு எக்ஸாம்பிள் வயநாடு எடுத்துருங்க, நாலரை லட்சம் ஏழு லட்சம் ஓட்டு வந்திருக்குன்னா வெறும் கிறிஸ்டியன் முஸ்லீம் ஓட்டு போடல.
ஆமாம் ஆமாம். இல்லை வயநாடு வந்து ஆமாம் இல்லை, ஆனால் அந்த தொகுதியில் ஐம்பது சதவீதம் சிறுபான்மையினர் ஓட்டு இருக்கு.
காங்கிரஸ், ஆமாம், காங்கிரஸ் வந்து சிறுபான்மையர்களுக்கு கட்சி அல்ல, அது பொது உடைமை கட்சி.
ம்
அனைத்து ஜாதி மதத்தையும் ஒன்றாக கொண்டு செல்ல வேண்டும் என்பது. குறிப்பாக அகில இந்திய காங்கிரஸ் கட்சி எடுத்துக்கொள்ளுங்கள், நிர்வாகிகள் யார் இருக்காங்க, எத்தனை கிறிஸ்டியன் இருக்காங்க, எத்தனை முஸ்லீம் இருக்காங்க. அதனால் காங்கிரஸ் எந்த நேரத்திலும் இந்துக்களை புறந்தள்ளுகின்ற கட்சி அல்ல. பெரும்பான்மையாக தொண்ணூறு சதவீதம் நிர்வாகிகள் இந்துக்கள் தான். அவர்கள் தான் இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்போ kanyakumari எடுங்க, இங்கே நீங்கள் வேணால் கணக்கு ரீதியாக மைனாரிட்டி மெஜாரிட்டின்னு சொன்னாலும் இங்கே ஒரு இந்து வேட்பாளரை போட்டிருக்கோம், எல்லா கிறிஸ்டினும் ஓட்டு போட்டாங்கல்ல. அதனால் காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை மதத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு இயக்கம்.
சார், நிறைவா ஒரு கேள்வி சார். நீங்கள் நெல்லை நாடாளுமன்ற உறுப்பினர் அப்படிங்கிறனால உங்கள்கிட்ட இந்த கேள்வி சார். நெல்லை கிழக்கு மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் ஜெயக்குமார் தனசிங் அவருடைய மர்ம மரணம் இன்னைக்கு வரையும் கூட முடிச்சுகள் அவிழ்க்கப்படாமல் இருக்கு. நீங்கள் சொன்னீங்க காங்கிரஸ் எல்லா பிரச்சனைக்கும் நாங்கள் குரல் கொடுக்குறோம் பேசுகிறோம் அப்படின்னீங்க. ஒரு மாவட்ட தலைவர் மரணத்துக்கு கூட காங்கிரஸ் ஒரு ஆர்ப்பாட்டமோ பெரிய போராட்டமோ அரசுக்கு அழுத்தம் கொடுத்ததாவோ எதுவுமே பார்க்கலையே சார்.
அதாவது கொலை வழக்குகளை கண்டுபிடிப்பது உங்களுக்கு தெரியாதல்ல. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருந்தது, இப்போதும் இருக்கிறது. மிகப்பெரிய வலுவான அமைச்சர் வந்து கே என் நேரு. அவருடைய சகோதரர் வந்து எத்தனை ஆண்டு, பத்து ஆண்டு இருக்குமா, ராமஜெயம் கொலை இதுவரை கண்டுபிடிக்கப்படலையே.
ராமஜெயம், ஆமாம், ராமஜெயம் கொலை. ம்
அவங்க ஆட்சியில் இருக்காங்க, அப்பவும் இருந்தாங்க, இப்போவும் ஆட்சியில் இருக்காங்க.
ம் ம்
அந்த கொலையில் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல.
ம்
அதே முடிச்சு தான் ஜெயக்குமாருடைய இது. அதிகாரிகள் நல்ல பாதையிலே பயணித்து கொண்டிருக்காங்க.
அதை ஃபாலோ பண்ணுதா காங்கிரஸ்?
அதை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஃபாலோ பண்ணுறீங்க காங்கிரஸ்?
காங்கிரஸ் முதல் நாள்லேருந்தே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு பண்ணிகிட்ருக்கு.
ஓகே,
போராட்டங்கள் கொடுத்து அழுத்தம் குறைவித்தால் காவல்துறை உங்களுக்கு தெரியாதல்ல, இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு யாரையாவது ஒருவர்களை ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது.
புட்டா பண்ணாங்க. ம்
அதனால் அது சயின்டிஃபிக்காக நிறைய டெஸ்ட் வந்து லேபுகள் அனுப்பியிருக்காங்க.
ஓகே
அதை கீனாக காங்கிரஸ் கட்சி மானிட்டர் பண்ணியிருக்கு.
ஓகே
மாநில தலைவராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியில் உள்ள மற்ற காங்கிரஸ் தலைவர்களாக இருந்தாலும் சரி, கீனாக மானிட்டர் பண்ணுறோம். அதிகாரிகளோட தொடர்பில் இருக்கிறோம். சரியான பாதையில் அதை பணிக்கிறனால போராட்ட களத்துக்கு போகல.
ரொம்ப
போராட்டம் பண்ணி அவர் அழுத்தம் கொடுத்து தவறான ஒரு முடிவுகள் வரக்கூடாது என்பதற்காக அழுத்தம் கொடுக்காமல் இருக்கிறோம். ஆனால் மானிட்டர் பண்ணிகிட்ருக்கோம்.
சார், தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் நீங்கள் திமுக காங்கிரஸ் தான் பெவிக்கால் போட்டு ஒட்டின மாதிரியே இப்போ தொடர்றீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிமுக எதிர்பார்க்குற மாதிரி ஏதாவது கூட்டணிகளில் மாற்றம் இருக்கும் மாற்றம் இருக்கும்னு சொல்கிறாங்களே சார், அப்படி உங்கள் பார்வைக்கு ஏதாவது தெரியுதா? வேற கட்சிகளுக்கு எதிர்காலம் இருக்கா?
எந்த எதிர்காலமும் கிடையாது. இந்தியா கூட்டணி மிக வலுவாக தமிழ்நாட்டில் இருக்கிறது.
அதே உறுதியோட தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்கு சார்.
அதே உறுதியாக தான் இருக்குது. எந்த வகையிலும் எந்த மனஸ்தாபம் யாருக்குமே இல்லை.
கூட்டணிக்குள்ள எந்த மனஸ்தாபமும் எதுவும்.
திருமாவளவன் இப்போ வந்து அவருடைய சொந்த கருத்துக்களை சொல்லுவார்கள். அவரும் ஆனால் கிளியராக சொல்கிறார், இந்தியா கூட்டணி தான்.
ம்
அதனால் காங்கிரஸ் கட்சி இந்த கூட்டணி வலுவாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் இந்த இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிலும் ஆட்சி அமைக்கும்.
ரொம்ப நன்றி, நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, நன்றி சார்.
நன்றி. ஓகே.